சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை இதுலேருந்து எடுத்துகிட்டு இன்றைக்கி நம்ம கொஞ்சம் வேறு எல்லாம் எடுத்து நடலான்னு இருக்கேன். இது பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் பிச்சு எடுத்துகிட்டு இது கொஞ்சம் கீரையும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டு இது ஃபுல்லாக மொத்தம் பிடுங்கி எடுத்துகிட்டு திருப்பி நடணும். வேரெல்லாம் எடுத்துகிட்டு வேறு ஒரு பாட்டில் நட்டு இது பண்ணுவோம். இது வேர் வந்துடுச்சு. இந்த மாதிரி எடுத்து வச்சு கீரையும் யூஸ் பண்ணிப்போம். அப்படி அப்படியே பிடிங்கணும் மீன் வருது. இது வேறு இது எல்லாத்தையும் மொத்தத்தையும் பிடுங்கி எடுத்துகிட்டு திருப்பி ரீபாட் பண்ணணும். நம்ம க்ளீன் பண்ணி எடுத்ததில் இவ்வளோ தான் தேறிச்சு. இன்னும் போய் கீழே போய் க்ளீன் பண்ணி இது நல்லா ஒரு பொரியல் செய்யலாம். சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் அதை செஞ்சுட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் இது பண்ணி வச்சுருந்தேன். இப்போ இதில் தான் அந்த எல்லா சிகப்பு பொன்னாங்கண்ணியும் நட போகிறேன். நட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். நண்பர்களே, இந்த சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை சாதாரண சிகப்பு அந்த குச்சியை நட்டு வச்சா கூட இது நல்லா துளுத்து வரும். எந்த ஒரு இது இல்லாமல் சாதாரண தண்ணி ஊற்றினா கூட வரும். இது வந்து பார்த்திங்கன்னா கண்களுக்கு, நம்ம கண்களுக்கு மிகவும் குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு இந்த கீரை. இதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் கண் எரிச்சல், கண் செவந்து போகுது பார்த்தீங்களா, அந்த பார்வை மங்குதல் பிரச்சனையெல்லாம் குணம் ஆகும். சில பேர் கண்ணாடி போட்டுருப்பாங்க, சின்ன வயசுலேயே பசங்கள்லாம் கண்ணாடி போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த பசங்களுக்கு கூட இந்த கீரையை கொடுக்கலாம். வாரத்தில் ஒரு முறை இல்லை 2 முறை கொடுக்கலாம். கொடுத்தா அந்த பார்வையோட இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதே மாதிரி தோல் சம்மந்தப்பட்டது இந்த கீரையே தங்கச்சத்து உள்ளது. அதாவது தங்கச்சத்து உள்ளதுன்னா அதிகம் உள்ளது. இந்த அடிக்கடி இந்த உணவில் இதை சேர்த்து கொண்டால் வறண்ட தோல், அது ஒரு மாதிரி நம்ம சர்மம் மாறி இருக்கும். அந்த இதெல்லாம் தங்கம் போல் பளபளப்பு என்று சொல்லுவாங்க. இரத்த சோகையும் நீக்கும். இதில் இரும்பு சத்து உள்ளது நிறைய இருக்கிறதுனால ரத்தத்தில் உள்ள ஹார்மோன்கள் அளவு அதிகரிக்கும். இரத்த சோகையெல்லாம் இதை சாப்பிட்டு வந்தால் நல்லபடியாக இருக்கும். அதேமாதிரி உடல் சூட்டையும் குறைக்கும். நீண்ட நேரம் உட்கார்ந்து வேலை செய்பவர்கள் ஏற்படும் உடல் உஷ்ணத்தை தணிக்கும். மெயினாக அந்த டிரைவரு இவங்கெல்லாம் இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் அந்த மூல நோய் வரும், பைல்ஸுன்னுவாங்க. இதுக்கு ஒரு சிறந்த மருத்துவமாக இருக்கும். அப்புறமா நம்ம வாய் துர்நாற்றம், மற்ற பல் நோய், வாய் துர்நாற்றம் ஏற்படும் போது புண்கள், வாய் துர்நாற்றம் இது சரி செய்யும். இதில் கால்சியம் சத்து இருப்பதால் எலும்புகளுக்கு பற்களுக்கு நல்ல உறுதி தரும். இந்த கீரையை முழு பலன்களும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் இது துவரம்பருப்பு போட்டு மற்றும் நெய் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் 48 நாட்கள் மண்டலம் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் கண் பார்வை நல்ல மாற்றம் உணரலாம். இது குறிப்பாக இளம் வயசில் இந்த சின்ன சின்ன பசங்கள்லாம் இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் இதை வந்து கொடுக்கணும். நம்ம இதை வந்து சும்மா நம்ம வீட்டில் ஒரு பாட்டில் இந்த மாதிரி குச்சி இது பாருங்க, சின்னதாக தான் நான் குச்சி எடுத்து நட்டு வச்சுட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நாள்லேயே நல்லா கல கல கலன்னு வந்துடும். வந்துச்சுன்னா அந்த பூ வரக்கூடாது. இந்த கீரையில் அடிக்கடிக்கு கட் பண்ணி நம்ம சமைச்சிக்கிட்டே இருக்கணும். பூ வந்துச்சுனாக்கா அந்த கீரையை வந்து முத்திடும். அப்போ வந்து நம்ம சமையல் செய்யறதுக்கு அது வந்து நல்லா இருக்காது. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரெகுலராக ஒரு சின்னதாக அதிகமாக இந்த சுகர் வந்தது பாருங்கள், அவங்களுக்கு மதிய வேலையில் கொஞ்சம் ஒரு கூட்டு மாதிரி வச்சு கூட கொடுக்கலாம். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா இது ரொம்ப நல்லது. நீங்கள் சாதாரணமாக ஒரு பார்க்கில் வைக்கலாம், இல்லை உங்கள் வீட்டு தோட்டத்தில் இந்த மாதிரி வந்து இது சும்மா இயல்பாகவே இதுக்கு வந்து மருந்து இது எதுவுமே போட தேவையில்ல. நிறைய பேருக்கு வந்து இது கிடைக்க மாட்டேங்குது. சில பேர் இது தேடி போய் வாங்கிறதுக்கும் ட்ரை பண்ணுறாங்க, அவங்களுக்கு இது கிடைக்க மாட்டேங்குது. நம்ம வீட்டுக்கு அடியில் இருக்குது, உணவே மருந்துன்ற மாதிரி நம்மளுக்கு கிடைச்சும் எந்த ஒரு இது இல்லாமல் நம்ம இது பண்ணுறோம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இது எங்கே கிடைச்சாலும் வாங்கி உங்கள் வீட்டில் ஒரு பாட்லேயோ இல்லை வீட்டு தோட்டத்துலேயோ நட்டு வச்சிங்கனாக்கா வாரத்தில் ஒரு நாளோ இல்லை மாதத்தில் ஒரு நாளோ இந்த மாதிரி அடிக்கடிக்க ரெகுலராக கீரை எடுத்துக்கணும். ஏன்னா இரும்பு சத்து வேணும். இன்றைக்கி இருக்கிற குறுகிய காலத்தில் நம்மளுக்கு வந்து கீரை, அது நார்ச்சத்து, சுண்ணாம்பு சத்து, இந்த மாதிரி சில சத்தெல்லாம் சொல்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக இது உங்களுக்கு பாருங்கள். இது எங்கள் பொண்ணு கீரையை அறுவடை பண்ணிட்டாங்க. அறுவடை பண்ணிவிட்டு இப்போ வச்சுன்னு இருக்காங்க. இப்போ அப்படியே வாங்க, அது இதில் காமிச்சிடலாம். இப்போல்லாம் அந்த கீரையெல்லாம் எடுத்து பார்த்தீங்களா, அதோடய வேரெல்லாம் இதில் கொஞ்சம் நட்டு இருக்கேன். இது ஃபுல்லாக சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை நட்டுருக்கேன். நட்டுட்டு இப்போ இது வந்து பொரியல் செய்யறதுக்கு எங்கள் பொண்ணு வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக போகிறாங்க இப்போ. ஓகேவா? இது பாப்பா அங்கே ஒரு இது காமிச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த பாட்லேயும் இந்த ஒரு டப்பாலையும் சிகப்பு பொன்னாங்கண்ணி வந்து நட்டு இருக்கேன். இது துளுத்து வரும்போது ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். ஓகேங்களா? இன்னும் இதெல்லாம் ரெடி பண்ணல. இப்போ மழை இடையில திடீர்னு மழை வந்துச்சு, அதனால் அப்படியே விட்டுருக்கேன். இன்னும் உரம்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. ஒன்று ஒன்றா கொஞ்சமாக ரெடி பண்ணலான்னு. ஓகேங்களா? இப்போ பாப்பா இது என்ன பண்ணலாம் எடுத்துன்னு போயிட்டு?
ஆ எடுத்துன்னு போயிட்டு அப்படியே அங்க வச்சு
ஆ ஆ ம் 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 பொரியல் செய்யலாமா? கீழே எல்லாம் போடுற பாரு. ம் சமையல் செய்ய போறியா? என்ன செய்ய போறா? பொன்னாங்கண்ணி கீரையா? ஆ ஆ ஆ ம் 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 எடுத்துன்னு போயிட்டு ஆயா கையில் கொடுத்து நாளைக்கு காலைல உனக்கு டிஃபனுக்கு கட்டிட்டு பொரியல் செய்ய சொல்லுனா மதியம் லஞ்சுக்கு.
அப்பா
என்ன மதியம் லஞ்சுக்கு உனக்கு பொரியல், கீரை பொரியல். போ, கீழே இறங்கி போ.
யார் போனு?
அது என்னோடய ஃபோன் தான், நான் எடுத்துகிட்டு வரேன் போ.
எங்க போட்டோ எடுத்தோமே.
ம்
இல்லப்பா.
சரி, பார்த்து இறங்கு.
ஏன்னா போட்டோ எடுத்தாங்க.
ம் போய் ஆயா கையில் திரும்ப கொடுத்து நாளைக்கு உனக்கு செய்ய சொல்லிவிடு.
என்னங்க இது? என்ன பண்ணாங்க சொல்லுங்க.
ஸ்கூலுக்கு போட்டாங்க.
ஒழுங்கா ஒழுங்கா நின்னு சொல்லணும். ம்.